குண்டலினி யோகா செய்வது எப்படி? குண்டலம் அப்படின்னா என்னன்னா காற்று என்று அர்த்தம். ஒரு சுழலக்கூடிய அந்த காற்றிற்கு பெயர் குண்டலினி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ மனிதனுடைய உடம்புல முக்கியமான அந்த பகுதிகளை சக்கரங்கள் என்று கூறுவார்கள். இந்த பகுதியெல்லாம் ஒரு எனர்ஜி ஃபோர்ஸ், அந்த இடத்துலலாம் எனர்ஜி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அடுத்த கட்ட டிராவல் பண்ணி போகும். தொடர்ச்சியாக பரம்பொருள் யோகம் செய்யும் போது கீழே இருக்கக்கூடிய ஆற்றல் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே மேலே பயணம் செய்வதை உங்களால் உணர முடியும். ஸோ அந்த ஃபயர் உடம்புக்குள்ள அதிகமாக அதிகமாக தான் ஒவ்வொரு செல்களும் வேறு விதமாக மாற்றமடைகிறது. குடும்ப வாழ்க்கையை வாழ்றவங்களும் இன்றைக்கு நிச்சயமாக இந்த ஆற்றலை நூறு சதவீதம் உங்களால் பெற முடியும் என்பதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அப்போ இந்த குண்டலினி ஆற்றலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பல்வேறு வருடங்களாக நான் கற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை ஒரு கேப்சூலா பாதிப்பில்லாத வகையில உங்களுக்கு வந்து பரம்பொருள் யோகமாக கொடுத்திருக்கிறேன். அதை வெளிப்படையாக யூடியூப்லயும் நான் வெளியிட்டுட்டேன். ஸோ பரம்பொருள் யோகம் ரிவியல்டுன்னு நீங்க போட்டீங்கன்னா வீடியோ வரும், பார்த்தீங்கன்னா எளிமையாக அந்த பயிற்சியை செய்யலாம்.